அஸ்ஸலாமு அலைக்கும். ஆரம்பத்தில் நீங்கள் அப்துல் ஹமீத் ஷரையை பற்றி குறித்து பேசுனீங்க. உதாரணமாக மிமிக்ரி சொல்ற செய்ததாகவும் அந்த பக்கம் புரண்டு படுத்தா இந்த பக்கம் இந்த நாட்டில் விழுகிறதாகவும் சொன்னீங்க. இப்படி சொல்லிட்டு எல்லாரும் கிக்கி கிக்கின்னு சிரிக்கிறதாக சொன்னீங்க, சரியானே? இது வந்து மார்க்கத்தை வந்து இஸ்லாத்தை சொல்றது ஒரு உரிய நடைமுறை இல்லை, வாழ்க்கை ஜோக்காகி போகிற சொன்னீங்க. நீங்கள் சொல்லிட்டு உங்களோட ஹதீஸ்லேயே பிரியாணி, லஞ்சு, பிரேக்ஃபாஸ்ட்டு, வாக்கிங், நக்கல், சிரிக்கிறது இதெல்லாம் நீங்கள் சொல்றீங்க. ஆகவே உங்களுக்கு நான் சொல்லிக் கொள்வது என்றால் இதுவும் மார்க்கத்தை நிறைவேறக்கூடிய ஒரு நல்ல வழி இல்லை. நக்கலா சொல்றது, வந்துச்சா வந்துச்சா வந்துச்சான்னு கேட்கறது, பிற காணல காணல சௌதிக்காரன் சொல்றது, இதெல்லாம் ஒரு நாகரிகமான முறையில் என்று நீங்க சரின்னு சொல்றதை நாடி நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்றேன். முதலாவது விஷயம் இது வந்து இந்த கருத்து. அடுத்த ரெண்டாவது விஷயம் வந்து நீங்க ஒரு கல்குலேட்டர் போட்டீங்க தானே, லண்டன் புற சவுதி புற, சவுதியில இருபத்தொன்பது பிடிக்கிறாங்க, லண்டன்ல இருபத்தெட்டு பிடிக்கிறாங்க. அது திருப்பி ஒரு போடிருப்பான்.
கேள்வி கேளுங்க.
சவுதிக்காரனும் சரி லண்டன்காரனும் சரி இருபத்தொன்பது நோம்பு தான் பிடிக்கிறாங்க. நீங்க சொல்றது போல
எப்படி வருது?
எப்படின்னு சொன்னா, இப்போ உதாரணமா முதலாம் தேதி வச்சுக்கொள்வோம். முதலாம் தேதி திங்கக்கிழமை, திங்கக்கிழமை முதலாம் தேதி வந்து சவுதியில ஆறு மணி ஆயிடுச்சு. அப்போ லண்டன்ல நாலு மணி, ஆறு மணி ஆறரை ஆயிடுச்சு. சவுதியில பிறைய காண்றாங்க. எப்போ? முதலாம் தேதி திங்கக்கிழமை. முதலாம் தேதி பிறைய காணும் போது லண்டன்ல எத்தனை? நாலு மணி. அப்போ லண்டன்ல நோம்பு பிடிப்பாங்க. பிறகு செய்தி வந்து லண்டன்ல நோம்பு பிடிப்பாங்க. அப்ப முதலாம் தேதி லண்டன்காரன் முதலாம் தேதி நாலு மணிக்கு நோம்பு பிடிச்சி ஒரு நோம்பு பிடிச்சிருக்கிறான். அதே போல சவுதிக்காரன் முதலாம் தேதி ஒரு நோம்பு கூட பிடிக்கல, ஆனா முதலாம் தேதி அடைஞ்சிட்டான். திருப்பி ரெண்டாம் தேதி வருது. ரெண்டாம் தேதி வரும்போது லண்டன்காரனுக்கு ரெண்டாவது நோம்பு பிடிக்கிறான். அப்போ சவுதிக்காரன் ரெண்டாம் தேதி தான் முதலாவது நோம்பு பிடிக்கிறான். அப்போ மூணாம் தேதி வருது. அப்போ சவுதிக்காரன் ரெண்டாவது நோம்பு பிடிக்கிறான், லண்டன்காரன் மூணாவது நோம்பு பிடிக்கிறான். அப்படியே வரும்போது முப்பதாம் தேதி வருது. முப்பதாம் தேதி வரும்போது சவுதிக்காரனுக்கு அன்றைய தினம் இருபத்தி ஒன்பதாவது நோம்பு வரைக்கும், லண்டன்காரன் அன்றைய தினம் முப்பதாவது நோம்பு பிடிச்சு கொண்டிருப்பான். முப்பதாவது நோம்பு பிடிச்சு கொண்டிருக்கும் போது அவனுக்கு நாலு மணியாக சவுதிக்காரன் இருபத்தி ஒன்பதாவது நோம்பை முடிச்சு ஆறு மணி ஆயிடும். அப்ப இருபத்தி ஒன்பதாவது நோம்பு சவுதிக்காரன் முடிச்சதுக்கு அப்புறம் பிறைய காண்றான். லண்டன்காரன் அப்ப எப்ப எத்தனை நோம்பு? முப்பதாம் நோம்பு. அப்ப முப்பதாம் நோம்பு நாலு மணிக்கு இருக்கிறாங்க. நாலு மணிக்கு செய்தி போதும் நாலு மணிக்கு நோம்பை விடுறாங்க. அப்ப அவங்களும் இருபத்தி ஒன்பது, இவங்களும் இருபத்தி ஒன்பது ஆச்சுங்களா? அப்ப நீங்க சொன்னது சரிங்களா?
இல்ல நான்
சொல்லுங்க. இது வந்து என்னுடைய கேள்வி இல்லை, நீங்க சொல்ற பிள்ளைங்களுக்கு எடுத்துங்க சொல்லுங்க.
கேள்வி சரியா?
கேள்விகள் பண்ணிருக்கலாம்.
ஒருத்தர் சரி, இதை முடிச்சுட்டு முடிச்சுட்டு இப்போ சரி இல்ல முடிச்சுட்டு இப்போ. அதாவது என்ன சொல்றாருன்னா, அப்துல் ஹமீத் சரஹி வந்து சில ஜோக்கெல்லாம் பண்றாருன்னு நான் சுட்டி காட்டினேன். நான் சொல்ற நேரமும் சில ஜோக் பண்றேன், நீங்களே உங்களுக்கு முரண்பட்டு கொண்டு ஜோக் சொல்றீங்க, அதனால இப்படியெல்லாம் ஜோக் பண்ணாதீங்க, உங்களுக்கு அட்வைஸா நான் பண்றேன். எங்களை பொறுத்தளவுல எங்களுக்கு யாரு அறிவுரை சொன்னாலும் நாங்கள் கேட்டுக்கொள்ளக்கூடியவங்க. ஆனால் அப்துல் ஹமீத் சரஹி வந்து என்ன பண்றாருன்னா, ஒட்டுமொத்த பயம் ஒரு பயான் எடுத்துக்கொண்டா முழுக்க முழுக்க ஜோக்கு தானுங்க. இது என்ன இது இது யாராவது நாங்க மிகைப்படுத்தி சொல்றதா? நாங்க ஒரு பயான் பண்றோம், இப்ப உரிமை போராட்டங்கள் நடத்துறோம். அந்த உரிமை போராட்டத்துல மக்களுக்கு ஈஹி என்று இழுக்கி இழிக்க வைப்போமா? உணர்ச்சி வசமா பேச வைக்கிற விஷயத்துல உணர்ச்சி வசமா பேசணும். மக்களுக்கு சிந்தனையை தூண்டக்கூடிய விதத்துல பேசக்கூடிய இடத்துல சிந்தனையை தூண்டக்கூடிய விதத்துல பேசணும், சுவாரஸ்யப்படுத்தணும். ஒட்டுமொத்தமா ஏ டு இசட் சுவாரஸ்யப்படுத்துறது இது எந்த அடிப்படையில் நியாயம்? சொற்பொழிவு நிகழ்த்துறீங்களா இல்லையா? என்ன பண்றீங்க? இப்படியா சொல்றது? கட்டில இருந்து இங்க புரண்டானண்டா இவனுக்கு ஒரு பெருநாள், அங்க புரண்டானண்டா அவனுக்கு ஒரு பெருநாள், கட்டில புரண்டு கொண்டா இவனுக்கு பெற பாப்பான், இப்படியா சொல்றது? நாங்க போன் போட்டு கேட்கறீங்களா கேட்கறீங்களா போன் போட்டு கேட்கறீங்க இல்லையா? போன் போட்டு கேட்கறதுக்கு கேட்கறேன்னு இப்படி காட்டினே தவிர போன் போட்டு கேட்கிற இல்லைண்டாகுதா? கட்டில புரண்டாருன்றது பொய் இல்லையா? இந்த பக்கம் புரண்டா அவன் மன்னார் புறையும், அந்த பக்கம் புரண்டா ராமேஸ்வரம் புறையண்டு அவன் என்ன கடவுள் கடல் நடுவுலையா கட்டில போட்டு வச்சிருக்கிறான்? என்ன பொய் இது? பொய்யை கொண்டு சுவாரஸ்யம் அந்த மக்களை சிரிப்ப வைப்பதற்கு சிரிக்க வைப்பதற்காக பொய் சொல்பவன் தான் மிகப்பெரிய பொய்யன். இப்படி இஸ்லாம் சொல்லுது. இதை கவனத்துல கொள்ளுங்க. பதில சொல்லிட்டு பதில சொல்லிட்டு வர்றேன். இல்ல இருங்க, அவர்கிட்ட பதில சொல்லிட்டு போவோம். அடுத்ததாக என்ன சொல்றாருன்னா, சவுதியில மக்களுக்கு ஒரு நாள்ல பெருநாள் வருது, லண்டன் மக்களுக்கு இன்னொரு நாள் பெருநாள் வருது, ரெண்டு நாளாக பெருநாள் வருது. இதை எப்படி நீங்க ஏத்துக்கொள்ளலாம்? இல்ல உங்களோட மைக்க கொடுங்க அவருக்கு. ஒருத்தர் ஒருத்தர் ஒவ்வொரு நீங்க நீங்க அவசரப்படாதீங்க, நீங்க மைக்க கொடுங்க.
அவர் ராமேஸ்வரத்தில் படுத்து கட்டில படுப்பதாக பயணம் சொல்லியிருக்கிறார்.
அப்படி சொன்னதாக சகோ
நீ சொன்னதை அவனுக்கு எப்படி ஏற்றுக்கொள்வது?
உட்காருங்க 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 உட்காருங்க.
நீ எப்படி ஏற்றுக்கொள்வது?
சரியா? அவ்வளவுதான் கேள்வியா?
அவர் அவன் ஒரு காலம் பார்த்து பயணம் சொன்னாரு.
அவ்வளவுதான் கேள்வியா? அவர் கட்டில கட்டில இருந்து போற இந்த பக்கம் போறால் இதான் உங்களோட கேள்வியா?
அது சொன்ன உண்மை. அவர் ராமேஸ்வரத்தில் படுத்திருந்தாரு சொன்னாரு, அது பெல்ஜியத்தில் இருந்தாரு சொன்னார். சரியா? பெல்ஜியம் ஹெலிகாப்டர் நீங்க அப்ப நீங்க பொய் சொல்லக்கூடாது.
சரி, ஒரு கட்டில் கதைன்னு சொல்லிக்கிறாரு, உட்காருங்க. சரி,
நீங்க கடல்ல படுத்துட்டு சொல்றாரு, அதெல்லாம்
இல்ல அதாவது பிறை சம்பந்தமா பேசுறீங்க, பிறை சம்பந்தமா பேசுறீங்க, பிறை சம்பந்தமா பேசுறதுல முக்கியமான ஒரு கேள்வி ஒண்ணு கேட்டீங்க.
அப்ப நீங்க சரியான பதிலா சொல்லுங்க.
நாள் சம்பந்தமா கொஞ்சம் நான் சொல்றேன்ல, நாள் சம்பந்தமா வித்தியாசப்படுது. லண்டன்ல சவுதியில முக்கியமான ஒரு கேள்வி, மக்கள் அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். இதுல அவர் கட்டில புரண்டாரா பெட்டுக்கு கீழே விழுந்தாரா, இதுதான் இப்ப சர்ச்சை.
தெளிவு தெளிவு எல்லாருக்கும் தெரியும். நீங்க சொல்றதை சரியா சொல்லுங்க.
இப்படி இப்படி சொல்வதாக இருந்தால் தவறு.
நீங்க போய் சொல்லக்கூடாது, மெழுகூட்டக்கூடாது.
அவ்வளவுதான் இந்த கருத்து.
நீங்க மெழுகூட்டி பயணம் போய் விடக்கூடாது. நீங்க உண்மையா சொல்லணும்.
சரி
நீங்க வழிகாட்டி தானே, நாங்க எல்லாம் நீங்க நேர் வழி விடலாம். அப்ப நீங்க நேர் வழி விடாது, நேராக பதில் சொல்லணும்.
சரி சரி சரி, அதுக்கு பதில் சொல்றேன்.
வழிகாட்டுற பதில நீங்க சொல்லக்கூடாது.
சரி, அதாவது இவர் இந்த சொன்ன செய்தி பிறை சம்பந்தமா எங்களுக்கு தகவல் அறிவிச்சவர் யாரு? வர சொல்லுங்க. இருங்க இருங்க இருங்க. சரி, இல்ல ரெண்டு. அப்ப இப்ப அந்த அன்ச அந்த அப்துல் ஹமீத் சரை சம்பந்தமா சொல்லப்பட்ட ஆ நீங்களும் சொல்லுங்க.
அப்துல் ஹமீத் அப்துல் ஹமீத் சரை கட்டில பிறந்தாரு நீங்க எடுமா எடுபடாத சொன்னீங்க நீங்க. அவர் சொன்னது இந்தியாவை இந்தியாவுக்கு சொல்லல. அவர் அவர் சொன்னது யூரோப் கண்ட்ரி, பெல்ஜியம், ஸ்பைன். வேணுமெண்டா அந்த வீடியோ கிளிப் உங்களுக்கு இப்போ அப்லோட் பண்ணப்பட்டிருக்குது தாவா வெப்சைட்ல, நீங்க வேணுமெண்டா போய் பார்க்கலாம். அவர் சொன்னது வந்து பெல்ஜியம், ஸ்பெயின் கண்ட்ரி வந்து அந்த கண்ட்ரி வந்து ரெண்டும் ஒரு சுவரில் அந்த கண்ட்ரியை பிரிக்கிறது. இந்த இந்த பக்கம் பார்த்தா மூத்த மகன் பெல்ஜியம், மற்ற பக்கம் பார்த்தா ஸ்பைன். அதை தான் அவர் குறிப்பிட்டு சொன்னது. நீங்க சொல்றீங்க இந்தியாவை சொல்றீங்க, இந்தியா சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையே. அப்ப நீங்க ஒரு பயானுக்கு ஆயத்தப்படுத்தி ஒரு ஒரு ஆளை பத்தி விமர்சிக்கணும்னு சொல்றீங்கன்னா முதல் அவர் என்ன சொல்லியிருக்கிறாருங்கிறத நீங்க அறிஞ்சு கொண்டு வரணும். நீங்க கண்டுக்கு அறியாத மாதிரி உங்களோட வாய்க்கு வந்து சொல்லி கொண்டு இல்லாது. அதிக பேர் தெரியாத இல்லை.
சரி சரி
அடுத்தது வந்து.
கேள்வி கேள்வி முடிச்சுட்டு அதுதான் கேள்வி. அதாவது அவர் வந்து இந்த மன்னார இலங்கையை வச்சு சொல்லல, அவர் வந்து பெல்ஜியமை வச்சு தான் சொல்றாரு. அதை அவர் தனியா அதையும் சொல்றாரு. என்னது, ஒரு ரோட்டு வருது, அந்த ரோட்ல போட்டு என்ன செய்வான், போர்டராகவே ரோடு இருக்கும். அந்த பகுதியில் உள்ளவன் வேற நாட்டில் இருப்பான், இந்த பகுதியில் உள்ளவன் வேற நாட்டில் இருப்பான், அதை ஏற்றுக்கொள்ளலாமா, அதையும் சொன்னாரு. இதற்கு முன்னாடி விமர்சனம் செய்த சகோதரர் சொல்றாரு, அவர் பெட்டு கதை சொன்னது சரி, அது வேற கதை அப்படி என்றாரு. ஏதோ ஒரு கட்டிலோட சம்பந்தப்பட்ட ஒரு கதையை பேசுறாரா இல்லையா பிறை பேச்சில, அதான் நாங்க கேட்கிறோம். இது தேவையில்லாத சர்ச்சை. எதை சொல்லுங்கண்டா, மக்களுக்கு எதுல தேவை இருக்குதோ, எதுல அறிவு இருக்குதோ, எதுல கருத்து இருக்குதோ அதை சொல்லுங்க. போர்டர் கதையை நீங்க சொல்லுவீங்கன்னா போர்டருக்கு தான் நாங்க விளக்கம் கொடுக்கிறோம், அதுக்கு பதில் சொல்லுங்க. சிலவங்க இருக்கிறாங்கன்னு சொல்லி அடுத்தவனை குட்டி காட்டி பேசுறதுல அவங்க பண்றது, நாங்க ஒரு தகவலை எத்தி வச்சு அதை மட்டும் பெரிய ஒரு பாரதூரமான செய்தியாட்டம் எடுத்து காட்டுறது, ஒரு தகவல் ஒரு நிலையை ஏற்படுத்துறது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதா இல்லை. இதுதான் அதுக்கு பதிலா சொல்லிக் கொள்றோம். அடுத்தது நாங்க கண்ணனின்ற பொய்கள் எல்லாம் எங்களுக்கு பரப்ப வேண்டியது இல்லை. அப்துல் ஹமீத் சரை சொன்ன வேலை விஷயத்தை வச்சு நான் கூட அவர்கிட்ட பேரை கூட என்ன சொல்லல, சொன்னேன், நான் பேரை சொன்னேன், அவர்கிட்ட பேரை சொல்லல, இவர் தான் ஆளுன்னு சொல்லல, சம்பந்தப்பட்ட மெட்டரை மட்டும் தான் நான் முன் வச்சேன். இன்னார் இப்படி சொன்னாரு, இப்படி பண்ணாரு என்று சொன்னா கூட ஒரு ஒரு சம்பந்தமா மானபங்கப்படுத்துறாங்க என்று கூட வைக்கலாம். அப்ப அப்ப பேரை சொன்னால் கூட தப்பு வர போறது இல்லை. ஏண்டா மார்க்க சம்பந்தப்பட்ட சர்ச்சை, பேரையும் சொல்லாமல் இப்படி எல்லாம் சும்மா நகைச்சுவையை கொண்டு வராங்களேன்னு மட்டும்தான் சொன்னது, எடுத்து போட்டு கொண்டாங்க தலையில. நான் என்ன பண்ணதுக்கு? அப்ப இந்த மாதிரி இந்த கருத்தை வைங்க. எப்ப நீங்க அது சாட்சியத்தோட அந்த செய்தியை நிரூபிக்க கூடியதை ஆக்கணும் என்றால், இந்த நபர் சொன்னார், இப்படி சொன்னார் என்று நீங்க வைக்கிறீங்க, நீங்களா சொல்லி கேட்டீங்க அவர் இப்படி சொன்னாரு, அப்பதான் நான் அவருக்கு தேவையான்னு கேட்கிறேன். இவ்வளவுதான் நடந்துச்சே தவிர இந்த விஷயத்துல கவனம் எடுத்துக்கோங்க. இப்ப சகோதரர் சொல்றாரு, லண்டன்ல இருக்கக்கூடியவர் நாலு மணிக்கு இருக்கிறார், சவுதியில இருக்கக்கூடியவர் அவர் என்ன செய்யறாரு, அவர் வந்து ஆறு மணிக்கு பிறைய பாக்குறாரு. முதலாம் திகதியா வந்தா இவருக்கு முதலாம் திகதியா வர்ற நேரத்துல அவர் நாலு மணிக்கு இருக்கிறதுனால நோன்பு பிடிச்சி நாலு மணில இருந்து ஆறு மணி வர காட்டிலும் ஒரு நோன்பு பிடிக்கிறாரு. இப்ப இவரு சவுதி மக்கள் ரெண்டாவது நாளைக்கு போக போகல அவர் என்ன செஞ்சிருவாரு, அவர் வந்து ரெண்டாவது நோம்புல சவுதி மக்கள் ரெண்டாவது நாள் போகல, அவர் மூணாவது நோம்புக்கு வருவாரு. இப்படி சவுதி மக்கள் இருபத்தி ஒன்பதாவது நாளை கடந்த பிறகு லண்டன்ல இருக்கக்கூடிய சகோதரர் முப்பதாவது நோன்பை பூர்த்தி செய்த நிலையில் இருப்பார்கள். அப்ப பூர்த்தி செஞ்சு நோன்பை பிடிச்சி அவங்க இருக்கக்கூடிய நேரத்தில் என்ன நடக்குதா? இப்ப தகவல் போகுது சவுதியில இருந்து, ரமலான் பிறைய நாங்க பெருநாள் பிறைய பார்த்துட்டோம். இப்ப அவர் என்ன செய்வாரு? அவர் நோன்பை விட்டுருவாரு. நோன்பை விடுற நேரத்துல அவருக்கு என்ன நடக்குது? அவருக்கு இருபத்தி ஒன்பது நோன்பு சரியா கிடைக்குது. சவுதியில உள்ளவனுக்கும் இருபத்தி ஒன்பது நோன்பு சரியா கிடைக்குது. ஏன்னா முப்பதாவது அவர் பிடிச்ச நோன்பு என்ன செய்யறாரு? பெருநாள்ல பிறை பார்த்த தகவல் கேட்டு அவர் விடுறாரு. முக்காவாசி நோன்புக்கு வந்து அவர் விட்டுட்டாரு. அப்ப அவரு இருபத்தி ஒன்பது நோன்பு தான் அவர் பிடிச்சாரு, சவுதியில உள்ளவரும் இருபத்தி ஒன்பது நோன்பு தான் பிடிச்சாருன்னு சொல்றாரு. சரியா இருபத்தி ஒன்பது இருபத்தி ஒன்பது வந்துச்சே, என்ன பிரச்சனைன்னு கேட்கிறாரு. நான் கேட்கிறேன், இப்ப நாலு மணில இருந்து ஆறு மணி மட்டும் பிடிச்சாரு, அது ஒரு நோம்பா? அது ஒரு நோம்பான்னு கேட்கிறேன். அது எங்க நோம்பு? நாலு மணில இருந்து ஆறு மணிக்கு யாரு நோம்பு பிடிக்க சொன்னா? இவங்களுக்கு யாரு இப்படி கற்றுக் கொடுக்குறாங்க? அது நோம்பா கணக்கெடுக்கவே இயலாது, அது நோன்பு கிடையாது. அல்லாஹ் சொல்றான் ரெண்டாவது அத்தியாயத்துல நூத்தி எண்பத்தி ஏழாவது வசனத்துல, நீங்க காலையிலிருந்து இரவு வரைக்கும் நோன்பை பூர்த்தி செய்ய வேண்டும். இது என்னது? காலையிலிருந்து இரவு வரைக்கும் பூர்த்தி செய்யறாரா? நாலுல இருந்து ஆறுக்கு ரெண்டு மணித்தியால நோன்பு பிடிச்சாங்க, நோன்பு கணக்கு பண்றீங்க, அது நோன்பு இல்ல. அவர் காலையில இருந்து, அப்ப அது நோம்புலே சேர்க்க இயலாது, நோன்பு இல்ல. யாரு சஹருக்கு முன்பதாக நோன்பு பிடிக்கிற தீர்மானம் எடுக்கவில்லையோ அவருக்கு நோன்பு கிடையாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்து விட்டார்கள். அவர் அசர்ல இருக்கிறாரு, சஹருக்கும் சுபுவுக்கு முன்னாடி அவர் தீர்மானம் எடுக்கவில்லை, அதனால நோன்பு நோட்டவில்லை, அவருடைய நோன்பு நோன்பு இல்லை, நோன்பு இல்லை என்று ஆகிய போது அது எப்படிங்க ஒரு கணக்குல எடுப்பீங்க? அப்ப அவர் இருபத்தி ஒன்பதுல தான் இருக்கிறாரு. சவுதியில இருபத்தி ஒன்பது நாள் பிற பார்க்கிற நேரத்துல அவர் இருபத்தி ஒன்பதுல தான் இருக்கிறாரு. இருபத்தி ஒன்பது அவர் பூர்த்தி செஞ்சு வர்ற நேரத்துல அசர் வருது. சவுதியில இருபத்தி ஒன்பதுல ரமலான் பிறைக்கு பதிலா பிறை பார்த்துட்டு பெருநாள் பிறைய பாக்குறாங்க. உடனே வந்து நோன்பு இல்லைன்னு ஆகிறது. இருபத்தி ஒன்பதாவது அவர் பிடிச்சிருந்த நோன்பு அசருக்கு விடுறாரு. இப்ப இருபத்தெட்டு தானே வருது, ஏன் முப்பது எப்படி இருபத்தி ஒன்பது வந்துச்சு? நோன்பு எது நோன்பு இல்லைன்னு பாருங்க. உங்களோட மனசாட்சி கூட ரெண்டு மணித்தியால நோன்பு நோம்பெண்டு ஏத்துக்கொள்ள சொல்லுது, அது நோம்பெண்டு அங்கீகரிக்க சொல்லுது. குர்ஆன் நல்லா தெளிவா சுபவுல இருந்து இரவு வரைக்கும் பூர்த்தி செய்ய சொல்றானே, எப்படிங்க அங்கீகரிக்கிறீங்க? கேலி கூத்தாங்க மார்க்கம் என்றது. இது அமெரிக்காக்காரனுக்கு மாறுது. அமெரிக்காக்காரன் சுபவுல அவன் இருப்பான், அவன் சுபவு நேரத்துல இதே நிலைதான், லண்டன்ல உள்ள அதே நிலையில அவனுக்கு இருபத்தெட்டு வந்து சேருது. அப்ப இது மார்க்கத்துக்கு முரணானது, நடைமுறையில இருபத்தி ஒன்பதை கொண்டு வராது. ஒரு வாதத்துக்கு நான் சொல்கிறேன், அது என்னங்க அது? சரியா சவுதிக்காரன் சரியா பூர்த்தியான இருபத்தி ஒன்பது நோம்பு பிடிச்சானா, லண்டன்காரன் என்ன நோம்பு பிடிச்சிக்கிறான்? ரெண்டு ஒரு நாள் ஒரு நாள் நோன்பு ரெண்டு மணித்தியாலம், இன்னொரு நாள் நோன்பு கிட்டத்தட்ட பதினாலு மணித்தியாலங்கள் அசர் வர காட்டிலும் பன்னெண்டு மணித்தியாலம் பிடிச்சிருக்கிறாரு.
ரெண்டு நாளைக்கு ஒரு நாள்ல ரெண்டு நாள், இன்னொரு நாள்ல பன்னெண்டு அவர், அந்த ரெண்டையும் சேர்த்து பதினாலு அவர். அப்படிதான் நோம்பு கவுண்ட் பண்றது. ஒரு நாள்ல பதினாலு மணித்தியால இருங்க. இது என்ன கவுண்டிங்? இது இது கவுண்டினே இல்ல, லாஜிக் இல்ல, மார்க்கத்துக்கு முரணானது, முழுக்க முழுக்க சிக்கல் என்று விளங்குது. அதனால சவுதிக்காரனும் லண்டன்காரனும் முப்பதுக்கு வர இருபத்தி ஒன்பதுக்கு வரவே மாட்டான் ஒரு பேச்சுக்கு. இப்ப சவுதிக்காரன் இருபத்தி ஒன்பதுல இருந்து அவன் பூர்த்தி செஞ்சிட்டான், பிறைய பார்க்கல. அவன் நிலை, லண்டன்காரன் நிலை, அவன் இவன் முப்பதுல வர, அவன் முப்பதுல இருந்து சவுதிக்காரன் பெருநாள் கொண்டாடுற வர காட்டிலும் அவன் என்ன செய்யணும், அவன் வந்து அடுத்த நாள் வந்து அவன் பெருநாள் டைம் சவுதிக்காரன் கொண்டாடுறது அறிவிக்க காட்டிலும் அவன் வெயிட் பண்ணி கொண்டு இருக்கணும். இந்த மாதிரி ஒரு நடைமுறை சிக்கலும் இருக்குது. அதனால அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அடுத்த கேள்வி.
நான் உங்ககிட்ட சொல்லிட்டு தான் கேட்டேன், இது கேள்வியா கேட்கல, ஒரு தவறாக தான் சுட்டி காட்ட போறேன்.
அல்லாஹ் கேள்வி இல்லையா அது? சாரி, சொல்லுங்க.
அடுத்தவங்களை நக்கல் பக்கத்துல படிக்கிறீங்க. அப்துல் ஹமீத் சரையை பத்தி சொல்லக்குள்ள
அதை விட்டுருங்க பிரதர். ஒரு மனிதரை பத்தி பேசுறோம், சில சகோதரர்கள் அதை விரும்புறாங்கல்ல, திரும்ப அதே சர்ச்சையை கிளப்பினா அந்த சகோதரர்கள் மனசும் புண் புண்ணடைஞ்சிரும், நோ நோ மனசு நொந்துரும். நீங்க கேள்வி பிறை சம்பந்தமான கேள்வி கேளுங்க. பிறை சம்பந்தமா கேள்வி கேளுங்க. சரி சார், நான் கணக்கை சுட்டி பண்ணுறேன். அன்பிற்குரிய சகோதரர்களே, உங்களுக்கு பிறை சம்பந்தமா கேட்கறதுக்கு நல்ல வாய்ப்பு. எஸ்எல்டிஜே களத்துல இருக்குது. காத்தாங்குடி நகரத்துல, காத்தமா நகரில் ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் களத்துல நிக்குது. கேள்வி கேளுங்க, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ரொம்ப டைம் ஆயிடுச்சுன்னு சொன்னா நிகழ்ச்சி முடிச்சிட வேண்டி வந்துடும். பிறைய பத்தி கேள்வி கேட்டு தெளிவு பெற்றுக்கோங்க. அந்த போலீஸ்ல கூட வந்திருக்கிறாங்க, கொஞ்சம் அவசரமா உங்களோட கேள்விகளை கேளுங்க, நான் கவனிக்கவே இல்லை, டைம் க்ளோஸ்ன்றாங்க. சரி, கடைசி கேள்வி ஆக்கிடுவோம். சாரி, மாத்த அந்திம அந்திம பிரஸ் அந்திம. அப்போ வேற ஒருத்தர் கேளுங்க, வேற ஒருத்தர் கேளுங்க, ஒருத்தர் கொடுங்க. போலீஸ் பெர்மிஷன் டைம் ஆகுது, சட்டத்துக்கு நாங்க கட்டுப்படணும். அவங்க அனுமதி தந்திக்கிற டைம்ல மட்டும் தான் முடிக்கணும். நான் கவனிக்கல. ஆ.